ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி ஒம்போதாம் பத்து ஐந்தாம் திருமொழி மூன்றாவது பாசுரம் திருக்குறுங்குடி பாசுரம். காலையும் மாலை ஒத்துண்டு கங்குல் நாழிகை ஊழியின் நீண்டுலாவும் போல்வதோர் தன்மை புகுந்து நிற்கும் பொங்கழலே ஒக்கும் வாடை சொல்லில் மாலவன் மாமணி வண்ணன் மாயம் மற்றுமுள அவை வந்திடாமுன் கோலமயில் பயிலும் புறவில் குறுங்குடிக்கே என்னை உய்த்திடுமென். காலையும் மாலையும் ஒத்துண்டு கங்குல் நாழிகை ஊழியின் நீண்டுலாவும் போல்வதோர் தன்மை புகுந்து நிற்கும் பொங்கழலே ஒக்கும் வாடை சொல்லில் மாலவன் மாமணி வண்ணன் மாயம் மற்றுமுள அவை வந்திடாமுன் கோலமயில் பயிலும் புறவில் குறுங்குடிக்கே என்னை உய்த்திடுமென். காலையும் மாலை ஒத்துண்டு, காத்தாலே எப்படி இருக்கோ அப்படி தான் சாயங்காலம் எப்படி இருக்கோ கஷ்டப்படுத்துறதும் அதே மாதிரி தான் கார்த்தாலையும் ஆயிடுறது. ஏன்னு கேட்டேன்னா கங்குல் நாழிகை ஊழியின் நீண்டு உலாவும். கங்குல் நாழிகை அப்படின்னா இரா பொழுதில் இருக்கிற நாழிகையெல்லாம் அது ஊழிகை மாதிரி நீளமாக இருக்கும், ஒரு ஊழி மாதிரி நீளமாக இருக்கும். அதனால் காத்தா வா காத்தால வந்துருச்சுன்னா கூட தெரியாது, உரைக்காது நமக்கு. அதனால் ராத்திரியில் படுற வேதனை காத்தாலையும் தொடங்கும், அது காத்தால முடிஞ்சு மாலை வந்துடும். இப்படி எப்போவுமே ஒரு வருத்தத்தில் இருக்கும்படியாக, இதான் பிரிவாற்றாமையில் எனக்கு எப்பொழுதுமே ஒரு நிலைமை உண்டாகிறதுன்னு சொல்கிறார். நாம் படிக்கிற போது காலையும் மாலை ஒத்துண்டு கங்குல் இப்போ படிக்கிறது சுலபமாக இருக்கும். நாழிகை ஊழியன் நீண்டுலாவும் அர்த்தம் பண்ணிக்கிற போது கங்குல் நாழிகை ஊழியன் நீண்டுலாவும், ராத்திரியில் இருக்கிற ஒவ்வொரு நாழிகையும் ஊழியை விட பெருசாக இருக்கும். அதனால் காத்தால வந்தப்புறம் தெரியாது, அது காத்தால ஆகி சாயங்காலம் உடனே வந்துடும். இப்படியெல்லாம் நான் எப்பயுமே கஷ்டத்தில் இருக்கேங்கிறத சொல்கிறா பரகால நாயகி. காலையும் மாலை ஒத்துண்டு கங்குல் நாழிகை ஊழியின் நீண்டுலாவும் போல்வதோர் தன்மை புகுந்து நிற்கும். இந்த மாதிரி போல்வதோர் தன்மை, இது மாதிரியான தன்மை எப்பொழுதுமே என் மனதில் புகுந்திருக்கும். போல்வதோர் தன்மை புகுந்து நிற்கும் பொங்கழலே முக்கும் வாடை சொல்லில்.
சொல்லப்போனால் வாடையும் பொங்குகின்ற நெருப்பு மாதிரி இருக்கும். பொங்கழலே முக்கும் வாடை சொல்லில் மாலவன் மாமணி வண்ணன் மாயம். மாலவன் திருமாலுடைய மாமணி வண்ணன் மணி போன்ற நிறத்தை உடைய பெருமானுடைய மாயங்கள் மற்றுமுள அவை வந்திடாமுன்னு நிறைய இருக்குது. அவைகளெல்லாம் வந்து என்னை பாதிக்கிறதுக்கு முன்னாடி அப்படின்னு அர்த்தம். பொங்கழலே முக்கும் வாடை சொல்லில் மாலவன் மாயன் மாமணி வண்ணன் மாலவன் மாமணி வண்ணன் மாயம் மற்றுமுள இன்னும் நிறைய இருக்குது சொல்கிறதுக்கு. அவையல் அவை வந்திடாமுன் அவைகளெல்லாம் வந்து என்னை பாதிப்பதற்கு முன்னால் கோலமயில் கோலமயில் பயிலும் புறவில் கோலமயில் அழகான மயில்கள் வாசிக்க வசிக்கிற புறவில் அப்படின்னா சோலை சூழ்ந்த குறுங்குடிக்கே கிணலை உய்த்திடுமின் கோலமயில் பயிலும் புறவில் குறுங்குடிக்கே என்னை உய்த்திடுமின். நான் பாசுரம் இப்போ சேர்ந்து படிக்கலாம்னு நினைக்கிறேன். காலையும் மாலை ஒத்துண்டு கங்குல் நாழிகை ஊழியன் நீண்டுலாவும் போல்வதோர் தன்மை புகுந்து நிற்கும் பொங்கழலே ஒக்கும் வாடை சொல்லில் மாலவன் மாமணி மன்னன் மாயம் மற்றுமுள அவை வந்திடாமுன் கோலமயில் பயிலும் புறவில் குறுங்குடிக்கே என்னை உய்த்திடுமின். பொங்கழலே ஒக்கும் வாடை சொல்லில் இருக்கா, பொங்கு அழலே ஒக்கும் வாடை சொல்லில் அப்படின்னா பொங்குகின்ற நெருப்பு மாதிரி இருக்கும் வாடை. சொல்லப்போனால் வாடை வந்து ரொம்ப குளிர்ச்சி குளிர்ச்சியாக இருக்கணும் அந்த காற்று. ஆனால் இவளுக்கு அது பொங்குகின்ற அழலாக பொங்குகின்ற நெருப்பாக இருக்கும் சொல்கிறார். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.